ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஆம் பிரியமானவர்களே, வேதனையிலும் முன்னேறி செல்லுங்கள், சோதனையிலும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வலிகள், உங்கள் வேதனைகள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் வேதனையின் பாதையிலே, துக்கத்தின் பாதையிலே அப்படியே நின்று விடாமல் அல்லது பின்னோக்கி சென்று விடாமல் முன்னேறி செல்லுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சோதனையை தாங்கக்கூடிய பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பார். அதிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியையும் உங்களுக்கு காண்பிப்பார். அதோடு கூட உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் ஒரு நாளும் ஒரு காலும் அனுமதிக்க மாட்டார். தேவன் உண்மையுள்ளவர், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகினால் பிரியமானவர்களே, நான் கடினமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன், என் வலிகள் என் வேதனைகள் யாருக்கு தெரியும் என்று சொல்லி புலம்பி அதே இடத்தில் நின்று விட வேண்டாம். சற்றே முன்னேறி செல்லுங்கள். உங்கள் கரம் பிடித்து உங்களை வழி நடத்த தேவன் உங்களுக்கு உதவி செய்ய போதுமானவராகவும் ஆயத்தமாகவும் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். இங்கே யோபு பக்தனை பாருங்கள். நான் முன்னும் பின்னுமாக பார்க்கிறேன், அவரை என்னால் காண முடியவில்லை. வலது இடது புறத்திலும் நான் காணாதபடிக்கு அவர் தன்னை ஒளித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி தன்னுடைய வேதனையான வலியின் மத்தியிலும் துக்கத்தின் மத்தியிலும் அவமானத்தின் மத்தியிலும் துயரத்தின் மத்தியிலும் இழப்பின் மத்தியிலும் யோபு முன்னேறி செல்லுகிறார். தன்னுடைய விசுவாசத்தில் அவன் தளர்ந்து போகவில்லை. தேவன் பேரில் அவன் வைத்திருந்த நம்பிக்கையில் சற்றும் குறைந்து போகவில்லை. ஒரு நாள் வந்தது, அந்த வேதனையின் பாதை ஒரு வெற்றி பாதையாக மாறினது. சோதனையின் பாதை ஒரு சாதனை படைக்கக்கூடிய விதத்தில் அவனுடைய வாழ்க்கையை உயர்த்தினது. ஆம், தேவன் ஒரு நாள் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் அவனுக்கு கொடுத்து நன்மையினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவனை நிரப்பினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வலிகளையும் வேதனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார்.
ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். சோர்ந்து போயிருக்கிற உங்களை பலப்படுத்த இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். உதாரணமாக நம்முடைய கையில் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கிறது, அதிலே சீழ் பிடித்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது வலியாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த வலியோடே நாம் இருப்போமானால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். சிகிச்சை இன்னும் வலியை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். சீழ் பிதுக்குதல் கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை நாம் சகித்து கொள்ளுகிறோம் அல்லவா? ஏன் தெரியுமா? அதை நாம் சகித்து கொண்டால்தான் அதற்கு பிற்பாடு அந்த காயம் பூரணமாக ஆற முடியும். அதை போலதான் சில வலியின் பாதைகளும் சில வேதனையின் பாதைகளும் அதற்கு சில சிகிச்சைகள் தேவைப்படுகிறது. அந்த பாதையில் நீங்கள் நடந்து செல்லும் பொழுது மறுபடியும் அது உங்களை வேதனைப்படுத்தாது. மாறாக புதிய சுகத்தை, புதிய சந்தோஷத்தை, புதிய சமாதானத்தை, புதிய நன்மையை உங்களுக்கு கொண்டு வரும். ஆகினால் பிரியமானவர்களே, வலியாய் இருக்கிறது, வேதனையாய் இருக்கிறது, கடினமாய் இருக்கிறது என்று சோர்ந்து போய் அமர்ந்து நின்று விடாமல் சோதனையிலும் சோர்ந்து போகாமல் முன்னேறுங்கள். வேதனையின் மத்தியிலும் உங்கள் வாழ்க்கையை அப்படியே முடங்கடித்து விடாமல், மூழ்கி போய் விடாமல் தேவன் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடு கரம் பிடித்த தேவனை நோக்கி பார்த்து அவருடைய பாதச் சுவடுகளை பற்றி கொண்டு முன்னேறி செல்லுங்கள். இந்த நாள் உங்கள் வலியையும் வேதனையும் துக்கத்தையும் துயரத்தையும் மாற்றுகிற நாளாக இருக்கட்டும். ஆம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் வேதனையிலும் முன்னேறுங்கள், சோதனையில் சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொல்லி வேதனையின் மத்தியிலும் கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாகிய உம்முடைய வார்த்தையை கேட்க உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் யாவருக்கும் நீர் பாராட்டின தயவுக்காக நன்றி. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்லுங்கள். தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். ஆமேன்.